இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை மூணாவது வாரம். எனக்கு டே நாலரை மணி போல ஸ்டார்ட் ஆச்சு. ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி மூணாவது வார சனிக்கிழமையில தான் நாங்க தளிகை போடுவோம். அதே மாதிரி தான் இன்னைக்கும் தளிகை போட்டிருக்கோம். பெருமாளுக்கு உகந்த துளசியை மாலையா கட்டி அவரோட திருவுருவ படத்துக்கு போட்டாச்சு. பெருமாளை அலங்காரம் பண்ணதும் விளக்கேற்றி தூபம் காட்டி பெருமாளுக்கு தளிகை போடுறதுக்காக நான் இன்னைக்கு விரதம் இருந்து சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், சுண்டல், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம்லாம் செஞ்சிருக்கேன். இந்த வெரைட்டி ரைஸை வச்சு பெருமாளின் திருமுகத்தை சங்கு சக்கரத்தோட தளிகை போட்டாச்சு. தளிகை போட்டதும் மாவிளக்குக்கு தீபம் ஏற்றிட்டேன். பெருமாளுக்கு துளசி மட்டும் இல்லாம முக்கியமா மாவிளக்கும் போடணும்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி குடும்பமே ஒண்ணு சேர்ந்து பெருமாளை வழிபட்டதுக்கு அப்புறம் துளசி தீர்த்தத்தை அருந்தி நான் என்னோட விரதத்தை முடிச்சுக்கிட்டேன். புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பெருமாள் தீர்த்து வைப்பதாக ஐதீகம். அதனால உங்களால முடிஞ்ச நைவேத்தியம் செய்து பெருமாளை வழிபடுங்க. எங்க வீட்டு பெருமாள் எப்படி இருக்காருன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.